மதிப்புக்குரிய அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் இந்த அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி மகளிர் மது ஒழிப்பு மாநாட்டை அறிவித்த போது, உங்க கட்சியில் இருப்பவர்களை நீங்கள் குடிக்காமல் இருக்க வேண்டும் என்று கட்டளையிட முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. இன்றைக்கு இணையங்கள்லாம் கேள்வி கேட்கிறாங்க, கிண்டல் பண்றாங்க. விடுதலை சிறுத்தைகளினுடைய கட்சியில் இருக்கிறவங்க எல்லாம் குடிக்காம இருப்பாங்களா? அதை தடுத்து நிறுத்த முடியுமா திருமாவளவன் அவர்களால? இப்ப என்ன நடந்துச்சு? மது ஒழிக்க வேண்டும், மது விலக்கை கொண்டு வர வேண்டும் என்கிற கருத்தை முன்வைத்து இந்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் முன்வைத்து தான் போராட்டம் நடத்தணும். யாரு திருடனோ அவங்க கையிலேயே கொண்டு சாவியை கொடுக்கிறது மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்தையும் இந்த மாநாட்டுக்கு அழைத்தது ஒரு இரட்டை வேடம் போலதான் தெரியுது நமக்கு. கட்சியினுடைய தலைவர் மேடையில ஏறிக்கிட்டு, இங்க அங்க உட்காரு, இங்க நில்லு, அந்த கட் அவுட்ல ஏறாதீங்க, அந்த பக்கம் இறங்கு அப்படின்னு சொல்லி பேசுவது ஏதேனும் ஒரு மாநாட்டில் இந்த மாதிரி நடக்குதா? ஒரு மாநாடு, அந்த மாநாடு ஒரு ராணுவம் போல ஏன் நடத்த முடியல உங்களால? அந்த மாநாட்டுக்கு வந்தவர்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய புதர்களிலே உட்கார்ந்து மது அருந்துவதாக இன்றைக்கு இணையதளங்கள் எல்லாம் செய்திகளை பார்க்கிற போது நெஞ்சில நெருப்பள்ளி கொட்டினது மாதிரி இருக்கு.
திருமா அவர்களையும் இரட்டை வேடம் போடுறதா வந்து சொல்றாங்க. இப்ப நேரடி தாக்குதல்ல இறங்கிட்டாங்க தமிழிசை அவர்களும் திருமா அவர்களும். இந்த தாக்குதல் எப்படி பாருங்க?
இல்ல, இதுல என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மதிப்புக்குரிய அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் இந்த அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி மகளிர் மது ஒழிப்பு மாநாட்டை அறிவித்த போது எல்லா கட்சிகளுமே அதற்கு ஆதரவு தெரிவித்தன. இது ஒரு தேவையான ஒரு விஷயம்தான். திருமாவளவன் அவர்கள் ஒரு சரியான முன்னெடுப்பை அவர் முன்னெடுக்கிறாரு அப்படின்னு சொல்லி எல்லோருமே மகிழ்ச்சி தெரிவித்தார்கள். அந்த நேரத்தில் அவர் ஒரு அறிவிப்பை செஞ்சார். மதவாத சக்திகள், சாதியவாத சக்திகள் தவிர யார் வேணாலும் அந்த மாநாட்டில் கலந்துக்கலாம் அப்படின்னு சொன்னார். அதிலும் குறிப்பாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அழைப்பு விடுத்தார். அது ஒரு தமிழக அரசியலில் ஒரு ராஜதந்திரமாக பார்க்கப்பட்டுச்சு. திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வைக்கிற செக்கா அதை எல்லோருமே கருதினார்கள். அரசியல் ஆய்வாளர்கள், இணையதளங்களில் இன்றைக்கு ஊடகங்களிலே பேசிக் கொண்டிருக்கக்கூடிய அரசியல் ஆய்வாளர்கள் எல்லாம் மதிப்புக்குரிய அண்ணன் திருமாவளவன் அவர்களினுடைய மிக நுட்பமான நகர்வு இது. அடுத்த தேர்தலில் 2026 தேர்தலில் விசிகாவுக்கு 3 சீட்டோ அல்லது 4 சீட்டோ கொடுத்து முடக்கிவிட நினைக்கிறார்கள். அதற்கு எதிராக திருமா அவர்கள் முன்னகர்த்துகிற அற்புதமான நகர்வு இது அப்படின்னு சொல்லி எல்லோருமே கொண்டாடினார்கள். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை அந்த மாநாட்டில் கலந்து கொள்வது குறித்து நாங்கள் நிர்வாகிகளோடு ஆலோசிப்போம் என்றெல்லாம் ஒரு அறிவிப்பு கொடுத்து ஒரு பெரிய ஒரு நகர்வை முன்னெடுத்து செயல்பட்டு கொண்டிருந்த அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் வெளிநாட்டிலிருந்து மதிப்புக்குரிய தமிழகத்தின் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்த உடனே அவரை போய் பார்த்து பேசிவிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தையும் இந்த மாநாட்டுக்கு அழைத்தது ஒரு இரட்டை வேடம் போல தான் தெரியுது நமக்கு. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மாநாடு நடத்துறது மது ஒழிப்பு மாநாட்டில் மது ஒழிக்க வேண்டும், மது விலக்கை கொண்டு வர வேண்டும் என்கிற கருத்தை முன்வைத்து இந்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் முன்வைத்து தான் போராட்டம் நடத்தணும். அது குறிப்பா நீங்க தமிழர்களுடைய வாழ்வியல் குறித்து கவலைப்படுற ஆளா இருந்தா, அதிலும் குறிப்பாக இன்னைக்கு கள்ளச்சாராயம் குடிச்சு கள்ளக்குறிச்சியில 65 பேர் செத்து போயிட்டாங்க. எல்லாருமே வந்து பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவங்க, பெரும்பாலானவங்க. அப்ப ஒரு மிகப்பெரிய பொறுப்புணர்வு உங்களுக்கு இருக்கு. கள்ளச்சாராயம் டாஸ்மார்க் கடைகள் இவ்வளவு நிறைந்திருக்கிற போது கல்வராயன் மலையிலே 1000 லிட்டர் கள்ளச்சாராயத்தை காவல்துறையினர் அழித்திருக்கிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். அப்ப திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி என்பது ஒரு கையாலாகாத ஆட்சியாக, கள்ளச்சாராயத்தை கூட கட்டுப்படுத்த முடியாத ஒரு ஆட்சியாக இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிற போது துணிச்சலாக களத்தில் இறங்கி நின்று கள்ளச்சாராயத்தை ஒழிக்காத, டாஸ்மாக் கடைகளை திறந்து வைத்து குறிப்பாக உழைக்கின்ற மக்களை கொன்று ஒழித்துக் கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு எதிராக, தமிழக அரசுக்கு எதிராக போராட்டத்தை, இந்த மாநாட்டத்தை நடத்த முடியாம யாரு வந்து திருடனோ அவங்க கையிலேயே கொண்டு சாவியை கொடுக்கிறது மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்தையே மாநாட்டுக்கு அழைத்தது என்பது இரட்டை வேடம் போடுகிற ஒரு செயலாக தான் நம்மளால வந்து அதை பார்க்க முடியுது. அப்ப இந்த மாநாட்டை அவர் அறிவித்த உடனேயே பல கருப்பையா போன்றவர்கள் கேட்டாங்க. என்ன கேட்டாங்க? உங்க கட்சியில் இருப்பவர்களை நீங்கள் குடிக்காமல் இருக்க வேண்டும் என்று கட்டளையிட முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. இப்ப என்ன நடந்துச்சு இந்த மாநாட்டில்? என்ன நடந்துச்சு? இந்த மாநாடு வந்து மது விலக்கு மாநாடா, மது குடிப்பு மாநாடா அப்படிங்கிற கேள்வி இன்றைக்கு சமூக வலைதளங்களில் நிறைந்து கிடக்கு. இந்த மாநாட்டில் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் நடந்து கொண்ட விதம் இருக்கு பாருங்க, அதுவே கடும் விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் வந்து இனி மறைத்து எல்லாம் பேச முடியாது. ஒரு மாநாட்டுக்கு லட்சக்கணக்கான இளைஞர்கள் கூடியிருக்கிறாங்க, ஆயிரக்கணக்கான பெண்கள் கூடியிருக்காங்க அப்படின்னு சொன்னா அதில் ஏதேனும் ஒரு கட்டுப்பாடு இருக்கா? கட்சியினுடைய தலைவர் மேடையில ஏறிக்கிட்டு இங்க அங்க உட்காரு, இங்க நில்லு, அந்த கட் அவுட்ல ஏறாதீங்க, அந்த பக்கம் இறங்கு அப்படின்னு சொல்லி பேசுவது ஏதேனும் ஒரு மாநாட்டில் இந்த மாதிரி நடக்குதா? ஏன் விடுதலை சிறுத்தைகள் மாநாட்டில் மட்டும் இது மாதிரி நடக்குது சொல்லுங்க பாப்போம். கற்பி, ஒன்று சேர், புரட்சி செய் அல்லது கழகம் செய் அப்படின்னு சொல்லி புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வந்து முன்வைத்து கருத்துக்களை, அவர் அம்பேத்கர் அவர்கள் முன்வைத்த கருத்துக்களை தன்னகத்தே கொண்டு ஒரு அரசியல் கட்சியை வடிவமைத்து நடத்துகின்ற மதிப்புக்குரிய அண்ணன் திருமாவளவன் அவர்கள் கடந்த 35 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த நிலப்பரப்பில் அரசியல் செய்து கொண்டிருக்கக்கூடிய மதிப்புக்குரிய அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இந்த தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட பட்டியல் சமூகத்து இளைஞர்களுக்கு எந்த அரசியலை முன்வைத்தார்?
சரி, நீங்க பட்டியல் சமூகத்துக்கான அரசியலை மட்டும் முன்வைக்கல, தமிழர்களுக்கான அரசியலை நீங்க முன் வச்சிருக்கீங்க அப்படின்னு எடுத்துக்கொண்டா கூட உங்களை பின்பற்றுகிற தமிழர்களுக்கு, தமிழ் இளைஞர்களுக்கு என்ன மாதிரியான அரசியலை நீங்கள் முன் வச்சிருக்கிறீங்க? என்ன டிசிப்ளின் இருக்கு? நான் கேட்கிறேன். ஒரு மாநாடு, அந்த மாநாடு ஒரு ராணுவம் போல ஏன் நடத்த முடியல உங்களால? அந்த மாநாட்டுக்கு வந்தவர்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய புதர்களிலே உட்கார்ந்து மது அருந்துவதாக இன்றைக்கு இணையதளங்கள் எல்லாம் செய்திகளை பார்க்கிற போது நெஞ்சில நெருப்பள்ளி கொட்டினது மாதிரி இருக்கு. மாநாடு மது ஒழிப்பு மாநாடு, மாநாடு மது விலக்கு மாநாடு. அந்த மாநாட்டுக்கு வருகிற இளைஞர்கள் உட்கார்ந்து சாராயம் குடிக்கிறான், உட்கார்ந்து டாஸ்மார்க் சரக்க குடிக்கிறான் அப்படின்னு சொன்னா அது எவ்வளவு மன வலியை தருகிற ஒரு செய்தி. இது இந்த மாநாட்டின் மாபெரும் தோல்வியா இல்லையா? அந்த மாநாட்டுக்கு வர்ற தம்பிகள் எல்லாம் ஒரு ஒரு மன வருத்தத்தோட, மன அழுத்தத்தோட மிக மோசமாக தமிழகம் இன்றைக்கு இந்த மதுவால் பாதிக்கப்பட்டிருக்கு. நம்முடைய அக்கா தங்கச்சி, நம்முடைய அம்மா, அத்தமாரு, சின்னம்மா, பெரியம்மா தாலி அறுத்து நிற்கிறா என்கிற வருத்தத்தோடு மன வலியோடு அந்த மாநாட்டுக்கு அவர்கள் வந்திருந்தார்கள் என்று சொன்னால் எப்படி வந்து உட்கார்ந்து கூத்தடிப்பான், எப்படி உட்கார்ந்து டான்ஸ் ஆடுவான், எப்படி உட்கார்ந்து அந்த சாராயம் குடிப்பான்? நான் கேட்கிறேன். அப்போ அரசியல் படுத்தப்படவில்லை. நீங்க அரசியல் படுத்தணும். அரசியல் படுத்தாதனாலதான் தமிழிசை சவுந்தரராஜன் போன்ற ஒரு சங்க பரிவார இயக்கங்கள் உருவாக்கிய ப்ராடக்ட் மதிப்புக்குரிய அம்மா தமிழிசை சவுந்தரராஜன் போன்றவர்கள் உங்களை விமர்சிக்க முடிகிறது. அதனால நமக்கெல்லாம் பெரிய வருத்தமாக இருந்தது. இந்த செய்திகள் எல்லாம் கேட்ட போது பெரிய வருத்தமா இருந்துச்சு. நாம் தமிழர் கட்சி சென்னையில ராஜரத்னம் பிள்ளை அந்த ஸ்டேடியத்துக்கு பக்கத்துல கிட்டத்தட்ட ஒரு 60,000 70,000 பேரை திரட்டி ஒரு பெரிய ஒரு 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 பொதுக்கூட்டத்தை, அது ஒரு பொதுக்கூட்டம் தான், ஆனால் திரண்டது மக்கள் ஒரு 60,000 பேர் திரண்டிருப்பாங்க. அவ்வளவு பெரிய மக்களை திரட்டி நடந்த அந்த பொதுக்கூட்டத்தில் அங்கிருந்து ஊர்வலமாக அந்த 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 கூட்டம் அப்படியே ஊர்வலமா நகர்ந்து ஒரு கிலோமீட்டர் நகர்ந்து போய் இன்னொரு இடத்துல வந்து ஒரு பெரிய பொதுக்கூட்டத்தை முன்னெடுத்து நடத்தினார்கள். அப்படி நடத்தப்பட்ட போது அங்க இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள், உயர் அதிகாரிகள் என்ன சொன்னாங்க தெரியுமா? என்னப்பா இவ்வளவு பேர் திரண்டு வந்திருக்கீங்க, ஆனால் ஒரு சின்ன அசம்பாவிதம் அல்லது ஒரு சின்ன ஒழுக்கக்கேடு கூட இங்க நடக்கல. கூட்டம் நகர நகர நாம் தமிழர் கட்சியினுடைய சுற்றுச்சூழல் பாசறை ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் ஆண்களும் பெண்களுமா பின்னாடி நின்று மேல வந்து அந்த சுற்றுச்சூழல் பாசறையினுடைய உடையை போட்டுக்கிட்டு அப்படியே பின்னாடி அந்த கூட்டம் நகர நகர இருந்த குப்பைகளை எல்லாம் அவர்கள் பொறுக்கி போட்டு அந்த இடத்தில் லட்சக்கணக்கான பேர் திரண்டார்கள் என்பதற்கான சின்ன அடையாளம் கூட இல்லாமல் அப்படியே எல்லாத்தையும் வாரி குப்பையெல்லாம் எடுத்துக்கிட்டு அப்படியே நகர்ந்து போனாங்க. அந்த சந்துக்குள்ள போகும்போது ஒரு சாராய, அது ஒரு டாஸ்மார்க் கடை இருந்துச்சு. அந்த டாஸ்மார்க் கடையில வேலை செய்கிற ஊழியர்கள் எல்லாம் வெளியே வந்து கைகட்டி கொண்டு நின்றார்கள். அந்த ஊழியர்கள் சொன்னாங்க, இன்னைக்கு காலையில இங்க நாம் தமிழர் கட்சியினுடைய பொதுக்கூட்டம் இருக்கிறது என்று சொன்ன போது நாங்கள் வேகமாக வந்து சீக்கிரமா கடையை திறந்து வச்சோம், ஆனால் இந்த நிமிஷம் வரைக்கும் ஒரே ஒரு பாட்டில் கூட விற்கல என்று அந்த டாஸ்மாக் கடையில் இருக்கக்கூடிய ஊழியர்கள் எல்லாம் வெளியில நின்று என்னிடம் சொன்னார்கள். எவ்வளவு பெருமையா இருந்துச்சு தெரியுமா? எவ்வளவு மகிழ்ச்சியா இருந்துச்சு. இந்த கட்டுப்பாடு ஏன் இல்லை? இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய கேள்வி. இது வந்து விமர்சனம் கிடையாது, இதை நான் விமர்சிக்கவில்லை. நாம் தமிழர் கட்சியோடு நான் வந்து கம்பேர் பண்ணல. ஆனால் நான் என்ன சொல்றேன்னா, ஒரு ராணுவம் போல அரசியல் படித்து இருக்க வேண்டுமா இல்லையா? 35 ஆண்டு காலம் அரசியல் களத்தில் தன்னோடு இணைந்து பயணிக்கிற தம்பிகளை இன்றைக்கு இணையங்கள்லாம் வந்து கேள்வி கேட்கிறாங்க, கிண்டல் பண்றாங்க. விடுதலை சிறுத்தைகளினுடைய கட்சியில் இருக்கிறவங்க எல்லாம் குடிக்காம இருப்பாங்களா? அதை தடுத்து நிறுத்த முடியுமா திருமாவளவன் அவர்களால? தாழ்த்தப்பட்ட மக்கள், பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான் டாஸ்மாக் கடையில் அதிகம் குடிக்கிறார்கள் என்று சொன்னால், அந்த குடும்பத்திலே இருக்கக்கூடிய இளைஞர்களை, உங்களை பின்பற்றுகிற இளைஞர்களை குடிக்காமல் இருப்பதற்கு நீங்கள் பயிற்றுவிக்க முடியுமா முடியாதா என்று இன்றைக்கு கேள்வி எழுப்பி கொண்டிருக்கிறார்கள். அதனால இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா, நீங்க ஏன் துணிச்சலா, ஆணித்தரமா, காத்திரமா ஏன் தமிழ்நாடு மதுவிலக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி நான் மு க ஸ்டாலின் அவர்களைத்தான் கேட்கிறேன். நான் தமிழகத்துக்கு மதுவிலக்கு வேண்டும் என்று தமிழக அரசுக்கு எதிராகத்தான் இந்த மாநாடு போடுறேன்னு ஏன் உங்களால சொல்ல முடியல? எதற்காக வந்து திமுகவை கூப்பிட்டு மேடையில் வச்சு நீங்க வந்து மாநாடு போட்டீங்க? நான் கேட்கிறேன். இந்தியாவில் வந்து இன்னைக்கு வந்து பீகார்ல மதுவிலக்கு இருக்கு, குஜராத்தில் மதுவிலக்கு இருக்கு, மிசோரம்ல மதுவிலக்கு இருக்கு, நாகாலாந்துல மதுவிலக்கு இருக்கு, லட்சத்தீவுல மதுவிலக்கு இருக்கு. பீகார் வந்து ஒரு கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா வருஷத்துக்கு 5000 கோடி அந்த அந்த மாநிலத்துக்கு இழப்பு. 243 உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒன்றிணைஞ்சு உறுதிமொழி எடுத்தான். என்ன உறுதிமொழி? நாங்கள் இந்த நிமிடத்தில் இருந்து எங்கள் மாநிலத்தில் மது விலக்கை நாங்கள் ஏற்கிறோம், இன்றிலிருந்து நாங்கள் யாரும் குடிக்க மாட்டோம் என்று உறுதிமொழி ஏற்றான். அப்படியான உறுதிமொழியை ஏன் திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்கக்கூடாது? அந்த பீகார் மாநிலத்தில் இருக்கக்கூடிய அத்தனை அரசியல் கட்சிகளும் அந்த மதுவிலக்கை ஆதரித்தது. ஏனென்று சொன்னால் அவர்கள் மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்களினுடைய நலனை அவர்கள் பேணி காக்க வேண்டும் என்று நினைத்தார்கள். அதனால இங்க என்ன செய்யறாங்க? இங்க ஒருபோதும் மதுவிலக்கை கொண்டு வர மாட்டாங்க. இது வந்து மதிப்புக்குரிய அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு தெரியாதா? நான் கேட்கிறேன். ஏன் அப்படின்னா இங்க சாராய ஆலைகள் வச்சு நடத்துறது எல்லாமே திமுக காரன், அண்ணா திமுக காரர்கள். ஐயா TR Balu அவர்களுக்கு ஆலை இருக்கு, அம்மா கனிமொழி அவர்களுக்கு ஆலை இருக்குதான், திமுக இருக்கக்கூடிய முக்கிய பிள்ளைகள் ஜெகத் ரட்சகன் அவர்களுக்கு ஆலை இருக்கு. அதே மாதிரி அண்ணா திமுகவை சேர்ந்த யார் யாரோ முருகன்கிறாங்க, என்னென்னமோ பேர் சொல்றாங்க, அவங்களுக்கு எல்லாம் சாராய ஆலைகள் இருக்கு. அந்த ஆலைகள் இருந்து தான் டாஸ்மாக்கு சரக்கு கொண்டுட்டு வர்றாங்க. அப்படின்னு சொன்னா அந்த ஆலைகளை எல்லாம் இழுத்து மூடுவதற்கு அவர்கள் எப்படி ஏற்பார்கள்? அப்ப நீங்க யாருக்கு பயப்படுறீங்க? கட்சிக்காரர்கள் எல்லாம் சாராய ஆலையை வைத்து கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார்கள். சாராய மது விலக்கை கொண்டு வந்து மதுவை வேண்டாம் தமிழ்நாட்டுக்குன்னு நீங்க முடிவெடுத்தா உங்க கட்சிக்காரர்கள் பாதிக்கப்படுவாங்க. இதுதானே உங்க நோக்கம்? நான் கேட்கிறேன், ஒருத்தன் சாராய விற்பனையில் ஊழல் செய்து விட்டான், சாராய விற்பனையில் கொள்ளையடித்து விட்டான்னு சொல்லி ஒருத்தனை கைது செய்து நீங்க உள்ள போடுறீங்க.
அவர் வந்து ஒரு வருஷத்துக்கு மேல உள்ள கிடந்துட்டு வெளியில வர்றாரு. வந்த திருப்பி அதே பொறுப்பை அவருக்கு தூக்கி கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னா உங்களை நாங்கள் என்னவென்று சொல்வது? மதிப்புக்குரிய தமிழகத்தின் முதலமைச்சர் அவர்களே, என்னவென்று நாங்கள் உங்களை சொல்லுவது? ஏன் வேற துறை கொடுக்க கூடாதா? திருடுகிற, அவர் கொள்ளையடிச்சிருக்க, அவருக்கு பழக்கப்பட்டிருக்கிற, எப்படியெல்லாம் திருடலாங்கிற நுட்பம் தெரிஞ்ச அதே துறையை நீங்க தூக்கி அவர்கிட்ட கொடுப்பீங்களா? யோசிச்சு பாருங்க. அதனால இந்த மதுவிலக்கு மாநாடு என்பது விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு நீங்க வந்து பாத்தீங்கன்னா தோல்வி அடைஞ்ச ஒரு மாநாடு போல இன்றைக்கு வந்து அது வந்து மக்கள் மத்தியில் பேசப்படுது. காரணம் என்ன? யாருக்கு எதிராக இந்த மாநாட்டை நீங்கள் நடத்த வேண்டுமோ அவர்களையே அழைத்து நீங்கள் மேடையில் பேச வைத்ததும், மாநாட்டுக்கு வந்தவர்கள் சுத்தி உட்கார்ந்து புதர்களில் உட்கார்ந்து சாராயம் குடிச்சதும், மாநாட்டுக்கு வந்தவர்கள் ஒழுங்கில்லாமல் நடந்து கொண்டார்கள் என்பதை கட்சியினுடைய தலைவரே மேடையில் ஏறி எல்லாம் ஒழுங்கா உட்காருங்க, அந்த பக்கம் நில்லுங்க, இந்த பக்கம் உட்காருங்க, அங்க கட் அவுட்ல ஏறாதீங்க, அங்க டான்ஸ் ஆடாதீங்க அப்படின்னு சொல்லி நீங்களே பேசியதும் இந்த இணையதளங்கள் முழுதும் 2 நாளா அதுதான் வைரலா போயிட்டே இருக்கு. கடுமையான விமர்சனத்துக்கு உள்ளாகுது. அதனால விடுதலை சிறுத்தைகள் என்பது ஒரு மிகப்பெரிய போர்ப்படை. அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களினுடைய ஒரு ஒற்றை சொல்லுக்கு கட்டுப்படுகிற ஒரு போர் படை அப்படின்னு சொன்னா அதை உண்மையாகவே நீங்கள் அரசியல் படுத்த வேண்டும். ஒரு மாநாட்டுக்கு வர்றாங்க அப்படின்னு சொன்னா அதில் எந்த ஒழுங்கினமும் இல்லாமல் நேர்த்தியாக மிக சரியாக முன்னெடுத்து நடத்துகிற ஒரு ஒழுங்கற்ற நிலைகள் இருக்கவே கூடாது என்பதை மாற்றி அமைத்து நீங்கள் விடுதலை சிறுத்தைகளை பக்குவப்படுத்த வேண்டும். அப்பொழுதுதான் நீங்கள் உண்மையாகவே ஒரு போர் படையை கட்டி எழுப்பி இருக்கிறீர்கள் என்பது நிரூபணமாகும் என்று மிக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றி.
மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.